ரோகிணிக்கு ஒரு சரியான ஆப்பு சீக்கிரமே வைக்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. நம்மளும் பல ஆண்டுகளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ரோஹிணிக்கு வந்து ஏதாவது கெட்ட காலம் ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக அவங்களுக்கு பாசிட்டிவாக தான் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ சீக்கிரமே இதுக்கு ஒரு முடிவு காலம் வரணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு எபிசோட் ஆரம்பத்தில் மனோஜ் தான் காட்டுறாங்க. மனோஜ் பயங்கர ரொமான்டிக் மூட்ல இருக்காரு. ஸோ அவர் அப்படி இருக்கிறது பிரச்சனை கிடையாது. ஆனால் என்ன அப்படின்னா கூடவே சேர்ந்து பாட்டு பாடுறாரு, அதுதான் பிரச்சனை. ஸோ சுருதி வந்து கதவை தட்டுறாங்க. கதவை தட்டி நம்ம மனோஜை கூப்பிட்டு, இங்கே பாருங்க நீங்க ஃபுல் ரொமான்டிக் மூட்ல இருக்கீங்கன்னு தெரியுது, தயவு செஞ்சு நீங்க பாட்டு மட்டும் பாடாதீங்க அப்படின்ற மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ நம்ம மனோஜ் வந்து புலம்பிக்கிட்டே போறாரு. அப்படின்னு என் பாட்டுக்கு குறைச்சல், பேரு தான் சுருதி, சங்கீதம் தெரியல ஒன்றும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. அண்ட் மறுநாள் விடியுது. விடிஞ்சோடனே பாத்தீங்கன்னா நீத்துவை காட்டுறாங்க. நீத்து வாக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்க ரெஸ்டாரண்ட்ல தான் இருக்காங்க. ஸோ அங்க ரெண்டு கப்பிள்ஸ் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு கப்பிள்ஸ் வந்து கூப்பிடுறாங்க, இங்க வாங்க, முன்ன மாதிரி ஏன் டேஸ்ட் இருக்க மாட்டேங்குது, இங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நாங்க வந்தோம், ஆனா நாங்க இதுக்கு முன்னாடி எப்படி சாப்பிட்டோமோ அந்த மாதிரி இல்ல, டேஸ்ட் ரொம்பவே குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பிடுறாங்க. அண்ட் பணமும் வேணாம் அப்படின்னு சொல்லி இவங்களும் சொல்லிடுறாங்க. இப்போ இவங்களுக்கு என்ன டவுட் அப்படின்னா, ஒருவேளை தன்னோட மனைவியோட ரெஸ்டாரண்ட் நல்லா நடக்கணும் அப்படின்றதுக்காண்டி நம்ம ரவி இப்படி செய்யறாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு வந்திருக்குது. உடனே ரவியை கூப்பிட்டு, என்ன ரவி முன்ன மாதிரி நம்ம ரெஸ்டாரண்ட் ஏன் இப்படி போக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி கேட்கிறாங்க. அதற்கு ரவி ஹானஸ்டா என்ன சொல்றாரு அப்படின்னா, இது புரட்டாசி மாசம் நேத்து, இந்த மாசம் வந்து இப்படிதான் இருக்கும், வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க மட்டும்தான் வருவாங்க அண்ட் நான்வெஜ் சாப்பிட்றவங்க 1-2 பேர் தான் வருவாங்க. ஸோ அதனால இந்த மந்த் எப்பயுமே அப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல எந்த காரணத்தையும் நீத்து வந்து ஏத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. அது எப்படி உங்க மனைவியோட ஹோட்டல் மட்டும் நல்லா ரன் ஆகிட்டு இருக்குது, அங்க சாப்பாடு பத்தல அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து வாங்கிட்டு போறாங்க, நம்ம ஹோட்டல் மட்டும் ஏன் ரன் ஆக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி கேட்டு சண்டை போடுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இவங்களோட சந்தேகத்தை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவேளை உங்களோட மனைவியோட ஹோட்டல் நல்லா நடக்கணும் அப்படின்றதுக்காண்டி நம்ம ஹோட்டல்ல வந்து நீங்க தரத்தை குறைச்சிட்டீங்களோ அப்படின்னு சொல்லும்போது ரவிக்கு பயங்கர கோவம் வந்துருது. இங்க பாருங்க, என்னோட குவாலிட்டியை நான் யாருக்காகவும் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன், இதுதான் உங்களுக்கு முதலும் கடைசியும், நான் இந்த ரெஸ்டாரண்ட் விட்டு போகாம இருக்கணும் அப்படின்னா இனி ஒரு வார்த்தை இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் இந்த ரெஸ்டாரண்ட்ல இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப கோவமா சொல்லிட்டு போயிட்டாரு. அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம சுருதிக்கு வந்து விருந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா முத்து இவங்க ரெண்டு பேரும் ஆசைப்படுறாங்க. ஆனா அதுக்கு வந்து விஜய் அலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, அவ யாருனே தெரியாது, அவளுக்கு வந்து என் வீட்டுல வந்து நடு வீட்டுல சாப்பாடு போடுவியா, முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப வழக்கம் போல மனோஜ் ரோஹிணி இவங்க ரெண்டு பேரும் வந்து மூக்க நுழைக்கிறாங்க. ரோஹிணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க என்னோட ஃப்ரெண்டு, அவங்க எனக்கே வந்து தோணல அவங்களுக்கு வந்து விருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதுக்காக இதெல்லாம் பண்றீங்க, எனக்கு அப்புறம் தானே மீனாவுக்கு தெரியும், அப்ப நான் தானே பண்ணணும், இங்க வச்சு பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஆர்குமெண்ட் பண்றாங்க. ஏன்னா விஜயாவுக்கு இங்க வச்சு பிடிக்கல அப்படின்றதுனால அதுக்கு ஒத்து ஊதணும் அப்படின்றதுக்காண்டி இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இங்க வச்சு பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல முத்து வந்து ஆர்குமெண்ட் பண்றாரு, நான் இங்க தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஒரு கட்டத்துக்கு மேல அவரும் யோசிச்சு பாக்குறாரு, நம்ம இவங்க பேச்சை மீறி கொண்டு வந்து இங்க வச்சு அவங்களுக்கு சாப்பாடு போட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இவங்க ஏதாவது பேசுவாங்க, அது வந்து புது கப்பல் மனசு ஏதாவது கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா அது நல்லா இருக்காது, உங்களுக்கு என்ன இப்ப இந்த விஷயத்த பண்ணக்கூடாது அவ்வளவுதானே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நாங்க பாத்துக்கிறோம், நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டா நாங்க பார்லரோட கடையில போய் நாங்க விருந்து வச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம முத்துமீனா கிளம்பிட்டாங்க. இப்ப நம்ம ரோஹிணிக்கு வந்து ஒரு பயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முருகன் அண்ட் வித்யா இவங்க ரெண்டு பேத்துக்கு விருந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி கூட்டு போய் இவங்களோட வாயை கிளறி மீனா ஏதாவது உண்மையை வாங்கிடுவாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இவங்களுக்கு இருக்குது. அப்ப இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்களுக்கு ஃபோன் பண்றாங்க. வித்யாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் நீ என்ன பண்ணாத, என்னை பத்தின விஷயங்களை எதையுமே சொல்லாத அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் ஃப்ரீ மைண்டடாக தான் இருப்பேன், நீ சொல்ற விஷயத்தெல்லாம் என்னால் மைண்டுக்குள்ள வச்சுக்க முடியாது, மேபி அதுவா வெளியே வந்துச்சுன்னா உண்டு, ஆனால் இப்போ வரைக்கும் நான் எதுவும் சொல்லலை, இதுக்கப்புறம் சொல்ற மாதிரி சூழ்நிலை வந்துச்சுன்னா எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ரோகிணிக்கு ஒரு பயம் என்ன அப்படின்னா ஒருவேளை ஒளறிடுவாளோ அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிறிஷும் வந்து ரோகிணியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவுதாங்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.